ஆட்சியும் போதை, ஆளுகின்றவர்களும் போதை. அப்போதை வியாபாரத்தில் உள்ள அனைவரும் திமுக கட்சிக்காரர்கள். சுமார் 2500 கோடிக்கு மேலாக நடைபெற்ற போதைப் பொருட்கள் கடத்தல் வியாபாரத்தில் திமுகவிற்கு பங்கு இருக்கும் என நான் கருதுகிறேன். இந்த தேர்தலில் மக்கள் நிச்சயமாக தீர்ப்பளிப்பார்கள் என காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் புஷ்ப பல்லக்கு விழாவில் பங்கேற்ற தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி தலைவர் ஜான் பாண்டியன் பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காஞ்சி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவத்தின் இறுதி நிகழ்வான புஷ்ப பல்லாக்கு விழா நேற்று நடைபெற்றது. அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினரால் நடத்தப்பட்ட இவ்விழாவில் அச்சங்கத்தின் நிறுவனரும் தலைவருமான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் பங்கேற்று அதன்பின் காஞ்சி காமாட்சியம்மனை தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் காஞ்சி கண்ணன் தலைமையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவுடனான கூட்டணியில் நாங்கள் 2 தொகுதி கேட்டுள்ளதாகவும் கூடுதலாக மேலும் ஒரு தொகுதி கேட்டுள்ளோம். மிக விரைவில் அதற்கான அறிவிப்பை பாஜக வெளியிடும். அதற்குள்ளாக நான் எந்த தொகுதியில் போட்டியிடுவேன் என சொல்லுவது மரபு அல்ல. ஜெயிக்கிற தொகுதிகளில் நான் நிற்பேன், ஜெயிப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெற்றி வாகை சூடி மீண்டும் காமாட்சியம்மனை நாங்கள் தரிசனம் செய்வோம். நிச்சயமாக டெல்லியில் தாமரை மலரும். தமிழகத்தில் நான் நிற்கின்ற தொகுதியில் தாமரையில் நான் மலர்வேன், மக்களும் மலர்வார்கள் என தெரிவித்தார். மேலும் தற்போது தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்துள்ளது. போதைப் பொருட்கள் கடத்தலில் விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், ஆட்சியும் போதை, ஆளுகின்றவர்களும் போதை, அப்போதை வியாபாரத்தில் உள்ள அனைவரும் திமுக கட்சிக்காரர்கள். சுமார் 2500 கோடிக்கும் மேலாக நடைபெற்ற போதைப் பொருட்கள் கடத்தல் வியாபாரத்தில் திமுகவிற்கு பங்கு இருக்கும் என நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையிலேதான் கஞ்சா போதையை வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இதற்கு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். இந்த தேர்தலில் மக்கள் நிச்சயமாக தீர்ப்பளிப்பார்கள் என தெரிவித்தார். பிரதமர் மோடியை விமர்சித்த திமுக எம்பி ராசா குறித்த கேள்விக்கு, யார் யார் யாரை காலி என சொல்லுகிறார்களோ அவர்கள்தான் காலியாவார்கள். யார் உதாசீனமாக பேசுகிறார்களோ அவர்கள்தான் அழிந்து போவார்கள். அதுதான் தீய சக்தி. நாங்கள் வாழ்கின்றவர்கள், அவர்கள் அழிகின்றவர்கள். அதை ஆண்டவன் முடிவு செய்வான் என ஜான் பாண்டியன் பதிலளித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் மதன்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்திக், மாவட்ட இணையதள பிரிவு தலைவர் நதியா சுரேஷ்குமார், காஞ்சி மாநகர மகளிர் அணி தலைவி மும்தாஜ் மற்றும் கழக பொறுப்பாளர்கள், காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
இருங்க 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 சார், கொஞ்சம் லோகோ தூக்குங்க.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்று 4வது ஆண்டு பரிவட்ட விழா காமாட்சி அம்மனுடைய கிருபையிலே காமாட்சி அம்மன் சன்னதானத்திலே தேவேந்திரகுல ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக கொடுக்கப்பட்ட விழாதான் பூப்பல்லக்கு விழா. அந்த பூப்பல்லக்கு விழாவினுடைய பரிவட்டத்தை தலைவராக எனக்காக அளித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த காமாட்சி அம்மனுக்கும் இருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி வாழ்த்துக்களை சமர்ப்பிக்கின்றேன். இதன் அடிப்படையில் தான் இங்கே வந்தது.
சார், கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? நீங்க கூட்டணி உறுதியாயிருச்சு, எத்தனை தொகுதி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
நாங்கள் கேட்டிருக்கோம், 2 தொகுதி கேட்டிருக்கோம். அதுல இன்னும் பரிசீலனை இருக்குது. நிச்சயமாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை என்பதை பேசி தீர்த்துக் கொள்ளும். இன்னும் பேசல, பேசிட்டாங்க, முடிவு எடுத்த மாதிரி தான். சீக்கிரமாக வெற்றி வாகையோடு மீண்டும் இந்த காமாட்சி அம்மனை தரிசிப்பதற்கு நாங்கெல்லாம் வரலான் இருக்கோம்.
சார், இந்த அதிமுக நீண்ட நாளா ஒரு இழுபறியா இருக்கு. அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி பிஜேபி வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதிமுக தொடர்ந்து பிஜேபியை விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காங்க.
எனக்கு அதை பற்றி கருத்து சொல்ல நான் இயலாது. ஏன்னா அது அவங்க கட்சியினுடைய தலைமைகளுடைய முடிவு. அந்த முடிவிற்கு நான் ஒன்றும் சொல்வதற்கு.
இல்ல
அண்ணா, எங்க போட்டியிடுறதா அதிக வாய்ப்பு உள்ளது? அது எந்த தொகுதியில போட்டியிட?
2 தொகுதி சொல்வதற்கு இன்னும் அவங்க டிக்ளேர் பண்ணாம நான் சொல்லக்கூடாது, பரவாயில்ல. அதனால சீக்கிரம் விரைவில் நான் நல்ல தொகுதியில நிற்பேன், ஜெயிக்கிற மாதிரி நிற்பேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
தமிழகத்துல வந்து போதை கிடங்குகளா மாறி போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க நிலையில, தமிழகத்துல போதைப் பொருட்கள் தான் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி இருந்த நிலையில இன்னைக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் சென்னையில பிடிபட்டுக்குது. அதை பத்தி
ஆட்சியும் போதை, ஆளுகின்றவர்களும் போதை, அப்போதைக்கென்ன வியாபாரத்தில் இருக்கின்ற அனைவரும் திமுக கட்சிக்காரர்கள். கிட்டத்தட்ட 2500 கோடிக்கு மேலாக அவர்கள் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இதிலே திமுகவுக்கு பங்கு இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையில் தான் அந்த கஞ்சா போதையை வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இது மக்கள் தான் தீர்மானிப்பார்கள், இந்த தேர்தலிலே தீர்மானிப்பார்கள். நிச்சயமாக டெல்லியிலே தாமரை மலரும். நான் நிற்கின்ற தொகுதியிலே நான் தாமரையிலே மலருவேன், மக்களும் மலருவார்கள். அவருடைய தாக்கம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன்.
சார்,
மேலும் பல கூட்டணிகளை சேர்க்கறதுக்கு தலைவர் முயற்சி மேற்கொண்டு இருக்கீங்களா? அதை பத்தி எதனா?
எல்லா கூட்டணிகள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட 9-10ஆம் தேதிக்குள்ள முடிவாகிவிடும். அதை நீங்க சீக்கிரமா பத்திரிகையில பார்க்கலாம்.
சார், ஆர் ராசா வந்துட்டு திமுக பிஜேபி வந்துட்டு திமுக காலின்னு சொல்றாங்க. ஆனா திமுக காலின்னா இந்தியாவே காலின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நேற்று மேடையில சொல்லியிருக்காரு.
அம்மாவுடைய தரிசனத்திலிருந்து பேசுறேன். யார் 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 யாரை காலின்னு சொல்றாங்களோ அவங்களே காலியாகிறாங்க. இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்றது? அதனால யாரை தூசணமாக பேசுகின்றார்களோ அவர்கள் தான் அழிந்து போவார்கள். அதான் தீய சக்தி. யாரை வாழ்த்துகின்றார்களோ அவர்கள் மனப்பூர்வமாக வாழ்வார்கள். நாங்கள் வாழுகின்றவர்கள், அவர்கள் அழிகின்றவர்கள். அதை ஆண்டவன் முடிவு செய்வார்.
ரைட். அப்போ பாஜக சின்னத்துல தான் ஐயா போட்டிடுறீங்க.
நிச்சயமா நிச்சயமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, நன்றி.
நன்றி நன்றி.